இலங்கையில் சட்டத்தரணியாகுவது எவ்வாறு? அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம், இலங்கையில் என்னென்ன வழிகள் ஊடாக ஒரு மாணவன் சட்டத்தரணியாக முடியும் என்று பார்க்க போகிறோம். எந்தெந்த வழிகளில் ஒரு நபர் சட்டத்தரணியாக முடியும் என்பதை பார்க்கறதுக்கு முன்னர் நாங்கள் வந்து சட்டத்தரணி தொழில் எவ்வாறான ஒரு தொழில் என்பதை வந்து விளங்கிக் கொள்ளணும். சட்ட தொழில் என்பது உண்மையில ஒரு நோபல் ப்ரொஃபஷன், அதாவது உயர் தொழிலாக வந்து உலகளாவிய ரீதியில் வந்து கருதப்படுது. காரணம், இந்த உலகில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய நபர்கள் அல்லது மாற்றத்துக்கான அடிப்படையாக வந்து இந்த சட்டத்துறை வந்து அமைந்திருக்குது. நாங்கள் மகாத்மா காந்தியை பார்க்கலாம், நெல்சன் மண்டேலாவை பார்க்கலாம், பராக் ஒபாமாவை பார்க்கலாம், இலங்கையில் ரணில் விக்ரமசிங்க அவர்களாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ச அவர்களாக இருக்கலாம், தமிழர்களினுடைய தலைவர்களாக இருந்த SJV Selvanayagam அவர்களாக இருக்கலாம், ஜிஜி பொன்னம்பலமாக இருக்கலாம். அநேகமான தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் வந்து இந்த உலகில் அல்லது தத்தமது நாடுகளில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய நபர்கள் வந்து சட்டத்தரணிகளாக இருந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் சட்டத்துறையானது இந்த உலகில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய ஒரு துறையாக வந்து கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் சட்டத்தரணியாக வருவதும் அந்த சட்ட தொழிலை செய்வதும் வந்து சமூகத்தில் வந்து ஒரு முன்னிலைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக வந்து கருதப்படுது. ஏனைய நாடுகள் போலவே இலங்கையும் வந்து சட்டத்துறை தொடர்பாக மிகப்பெரிய ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு நாடாக வந்து காணப்படுது. சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்து இற்றை வரை சட்டத்துறை வந்து இலங்கையில் பேசு பொருளான ஒரு முதல்நிலைக்குரிய ஒரு துறையாக, தொழிலாக வந்து இருந்து வருகிறது. இந்த அடிப்படையில் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு நபர் அல்லது ஒரு மாணவன் என்னென்ன வழிகளில் வந்து சட்டத்தரணியாக முடியும் என்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மாணவர்களுக்குரிய முதலாவது தெரிவாக இருக்கின்ற இடம் State Universities, அதாவது அரச பல்கலைக்கழகங்கள். உண்மையில வந்து சாதாரண தரத்தில் சித்தியடைந்து உயர்தரம் கற்கின்ற ஒரு மாணவன் உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறை பெறுகின்ற பட்சத்தில் வந்து, அதாவது சட் ஸ்கோர் வந்து 1.8 அல்லது 1.9 பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது அதற்கு மேலே பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இருக்கிற அரச பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படுற சட்டமானி கற்கை நெறிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதன் பின்னர் சட்டக்கல்லூரியினுடைய இறுதி ஆண்டு தடைதாண்டல் பரீட்சை மூலமாக வந்து சட்டத்தரணியாக வர முடியும். சட்டத்துறையை சிறுபராயத்திலிருந்து நேசிக்கிற மாணவர்களுக்கு வந்து உண்மையில் நாங்கள் சொல்லக்கூடிய முதலாவது தெரிவாக அரச பல்கலைக்கழகங்கள் ஊடாக சட்டமானியை நிறைவு செய்து பின்னர் சட்டத்தரணியாக வருவதை நிச்சயமாக கூற வேண்டும். காரணம், அவர்கள் வந்து ஒரு பட்டப்படிப்பை, ஒரு சட்டமானி எனப்படுகின்ற டிகிரி, ஒரு பட்டப்படிப்பை நிறைவு செய்து அத்தோடு சட்டத்தரணியாக வருவது எப்பொழுதும் அவர்களுக்கு பல்வேறு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையில் வந்து 3 அரச பல்கலைக்கழகங்களில் வந்து சட்டமானி கற்கை நெறி வழங்கப்படுகிறது. முதலாவது வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கொலம்பு, இரண்டாவது யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா, மூன்றாவது யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்தேனியா. இந்த 3 பல்கலைக்கழகங்களையும் வந்து சட்டமானி கற்கை நெறியானது அரச பல்கலைக்கழகங்கள் ஊடாக வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையில அரச பல்கலைக்கழகங்களில் சட்டமானியை நிறைவு செய்து சட்டத்தரணியாக வருகின்ற நபர்களுக்கு வந்து சட்டத்தரணி தொழில் என்பதை தாண்டி உலகளாவிய ரீதியில வந்து பல்வேறு வேலைகளை, பல்வேறு உயர் பதவிகளை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. உதாரணமாக வந்து நீங்கள் யூஎன்ல ஒரு வேலையை பெற்றுக்கொள்வதாக இருக்கலாம், அல்லது INGO செக்டர்ஸில் வந்து நீங்கள் வேலைகளை பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி சொன்னால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து சட்டமானி கற்கை நெறியை பூர்த்தி செய்து பின்னர் சட்டத்தரணியாக வந்தவர்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படுது. இலங்கையில் வந்து இரண்டாவது தெரிவாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இடம் Law College of Sri Lanka, அதாவது இலங்கை சட்டக்கல்லூரி. இலங்கை சட்டக்கல்லூரி என்பது உயர்தரத்திலே சித்தியடைந்த நபர்கள் ஒரு போட்டி பரீட்சை ஊடாக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அந்த தெரிவு செய்யப்பட்ட நபர்களுக்கு வந்து சட்டக்கல்லூரியில் வந்து சட்ட கற்கை நெறி 3 வருடங்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த 3 வருடங்களிலும் காணப்படுகின்ற 24 பாடங்களை நிறைவு செய்கின்ற நபர்கள் சட்டக்கல்லூரியை பூர்த்தி செய்து சட்டக்கல்லூரி ஊடாக சட்டத்தரணியாக வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. உண்மையில சட்டக்கல்லூரியும் வந்து சட்டத்துறைக்கு ஒரு சட்டத்தரணியாக ஒரு நபர் சேவை செய்வதற்கு, தொழில் புரிவதற்கு தேவையான பயிற்சிகளை சிறந்த வகையில் வழங்கி சட்டத்தரணிகளை உருவாக்குகின்ற ஒரு இலங்கையினுடைய முக்கியமான ஒரு மையமாக காணப்படுகின்றது. இலங்கையில் வந்து மூன்றாவது தெரிவாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடம் இலங்கை அரசோடு, அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோடு சேர்ந்து இயங்குகின்ற சட்டக்கல்வி வழங்குகின்ற நிறுவனங்கள். அந்த வரிசையில் வந்து நாங்கள் முதலாவதாக பார்க்கக்கூடிய university KDU, Kotelawala Defence University. Kotelawala Defence யூனிவர்சிட்டியில் LLB வந்து வழங்கப்படுகிறது, சட்டமானி கற்கை நெறி வந்து வழங்கப்படுகிறது. இது வந்து ஒரு 4 வருட சட்ட கற்கை நெறியாக காணப்படுகிறது. உயர்தரத்தில் சித்தியடைந்த நபர்கள், சிறந்த பெறுபேறை பெற்ற நபர்கள் தெரிவு செய்யப்பட்டு கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து கட்டணம் செலுத்தி வந்து அவர்கள் இந்த சட்ட கற்கை நெறியை வந்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதன் பின்னர் அவர்கள் வந்து சட்ட கல்லூரியினுடைய இறுதியாண்டு பரீட்சையை நிறைவு செய்து சட்டத்தரணியாகக்கூடிய வழிவகைகள் வந்து வாய்ப்புகள் காணப்படுது. உண்மையில கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியும் தற்பொழுது மிகச்சிறந்த வளவாளர்களை, விரிவுரையாளர்களை கொண்ட ஒரு பல்கலைக்கழகமாக காணப்படுகிறது. சிறந்த வகையில் சட்டக்கல்வி வழங்கப்பட்டு பின்னர் அவர்கள் இறுதியாண்டு சட்டக்கல்லூரியினுடைய பரீட்சையை நிறைவு செய்து பல மாணவர்கள் வந்து சட்டத்தரணிகளாக இன்று கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி ஊடாகவும் வந்து வந்திருக்கின்றார்கள். நான்காவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய இடம் Open University of Sri Lanka, OUSL என அழைப்பார்கள். இலங்கையிலே இருக்கின்ற திறந்த பல்கலைக்கழகம். அதாவது பிரதானமான இலங்கையினுடைய அரச பல்கலைக்கழகங்கள் தமது திறந்த பல்கலைக்கழகங்களிலே சட்டமானி கற்கை நெறியை கொண்டிருக்கின்றது. இந்த சட்டமானி கற்கை நெறியை தமது திறந்த பல்கலைக்கழகங்கள் ஊடாகவும் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். திறந்த பல்கலைக்கழகங்களில் நாங்கள் சட்டக்கல்வியை பயிலும் போது இதுவும் வந்து ஒரு 4 வருட பாடநெறியாக இருக்குது. சில சந்தர்ப்பங்களில் திறந்த பல்கலைக்கழகங்களில் காணப்படுற நடவடிக்கை முறை காரணமாக 4 வருடங்களுக்கு கூடுதலாக சில சந்தர்ப்பங்களில் 5 வருடம் அல்லது 6 வருடங்கள் எடுத்து மாணவர்கள் தமது சட்டமானியை பூர்த்தி செய்து பின்னர் அவர்கள் மீண்டும் சட்டக்கல்லூரியினுடைய இறுதி பரீட்சையை வந்து நிறைவு செய்து சட்டத்தரணியாகுவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் சட்டத்தரணியாவதற்கான ஐந்தாவது வழியாக நாங்கள் பார்க்கக்கூடியது இலங்கையினுடைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் வந்து சட்டமானி கற்கை நெறியை பூர்த்தி செய்து, அதாவது LLBயை பூர்த்தி செய்து இலங்கைக்கு அவர்கள் மீண்டும் வந்து இலங்கையினுடைய சட்டக்கல்லூரியால் நடத்தப்படுகின்ற போட்டி பரீட்சையில் வந்து தெரிவு செய்யப்பட்டு அந்த போட்டி பரீட்சை ஊடாக 3 வருடங்களிலே காணப்படுகின்ற 24 பாடநெறிகளையும் பூர்த்தி செய்து அதன் ஊடாக சட்டத்தரணியாக வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து காணப்படுது. உண்மையில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் என்று பார்க்கல இதை நாங்கள் 2 விதமாக பார்க்கலாம். இந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்று மீண்டும் இலங்கைக்கு வந்து சட்டக்கல்லூரியினுடைய 3 வருட பாடங்களையும் 24 பாடங்களையும் வந்து சித்தி எய்தி அதன் ஊடாக சட்டத்தரணியாக வர முடியும். இரண்டாவதாக வந்து நாங்கள் இலங்கையில் இருந்து கொண்டு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படுகின்ற LLB டிகிரியை, சட்டமான டிகிரியை வந்து நாங்கள் செய்ய முடியும். அதை நிறைவு செய்ததன் பிற்பாடு இலங்கை சட்டக்கல்லூரியால் நடத்தப்படுகின்ற போட்டி பரீட்சையில் கலந்து கொண்டு அதில் சித்தி எய்தி இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய 3 வருட கால 24 சட்ட பாடநெறிகளையும் வந்து பூர்த்தி செய்து அதன் ஊடாக சட்டத்தரணியாக வர முடியும். இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கல வந்து இலங்கையில் வந்து RI Royal Institute, APIT, because போன்ற நிறுவனங்கள் வந்து சட்டமானி கற்கை நெறியை, அதாவது வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றினுடைய சட்டமானி கற்கை நெறியை வந்து இலங்கையில் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படியான லோக்கல் யூனிவர்சிட்டிஸ், உள்ளூர் பல்கலைக்கழகங்கள் ஊடாகவும் வந்து நாங்கள் கல்வி கற்று சட்ட கல்லூரி சென்று அதன் பின்னர் சட்டத்தரணியாக வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. இந்த அடிப்படையில் வந்து நான் குறிப்பிட்ட இந்த 5 வழிவகைகள் ஊடாகவும் வந்து இலங்கையில் ஒரு நபர் அல்லது ஒரு மாணவன் வந்து சட்டத்தரணியாக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுது. உண்மையில சட்டத்தரணி அல்லது சட்டத்துறை என்று நாங்கள் பேசைகளில் பார்க்கைகளில் வந்து பலரும் யோசிக்கிறது இது வந்து ஒரு பணம் உழைப்பதற்கான ஒரு தொழில் என பார்க்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அதை தாண்டி சட்டத்துறை மற்றும் சட்டத்தரணியாக இருப்பது இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு அடிப்படையாக நாங்கள் இருக்க முடியும். இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு அடிப்படையை நாங்கள் செய்ய முடியும். இந்த உலகில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய நபர்கள், தலைவர்கள் வந்து சட்டத்தரணிகளாக இருந்திருக்கின்றார்கள். அதே போல சட்டத்துறை ஊடாக சட்டத்தரணிகளாக நாங்கள் இருப்பதன் ஊடாக இந்த உலகில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அந்த மாற்றத்தை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சமூகத்திலே வந்து மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படுத்த முடியும். சட்ட கற்கை நெறி தொடர்பான என்னுடைய தனிப்பட்ட கருத்தும், சட்ட கல்வியானது சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக இருக்க வேண்டும். சட்டம் மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தரணியாக வர விரும்புகிற உங்களுடைய நண்பர் அல்லது மாணவர்களுக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளலாம். இது போன்ற வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.